விளையாட போ, விளையாட விடுங்க. அப்நார்மலா என்னென்னலாம் செய்தோ அதையெல்லாம் அனுமதியுங்கள், தடுக்காதீங்க. எவன் சேட்டை செய்யறானோ அவன் தான் கோட்டை கட்டி ஆளுவான். கோட்டை கட்டி ஆண்ட அனைத்து அனைவர்களும் சேட்டை செய்தவர்கள் தான். தவறு செய்யணும். தவறே செய்யாம ஒருத்தன் மனிதன் வாழ்ந்தா ஒண்ணு போட்டியில் பங்கு பெறு, வெற்றி பெறு, இல்ல தோத்து போ. வெற்றியும் பெற மாட்டேன், தோத்தும் போக மாட்டேன், பார்வையாளனாக மட்டும் இருக்க அனுமதிக்காதீங்கள். உங்கள் குழந்தைகளை அத்தனை போட்டிகளிலும் நகர்த்தி விடுங்கள். அது போலதான். ஸோ இந்த அப்நார்மல் தாட்டுன்னு சொன்னேன். கட்டை விரல் உங்க குழந்தைகளோட ஒரு தனித்தன்மை இருக்கும், அதை அனுமதிங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு டாபிக் வரோம். இங்கே வந்திருக்கிறவர்கள் சாதாரண நபர்கள் கிடையாது. தலைப்பு என்ன? உற்சாகமா, பணமா, பாசமா?